இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ப்ராடக்ட் வந்து அமேசான்லேருந்து வாங்கியிருக்கோங்க. இது ரொம்ப நாளாக பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. அதாவது நம்மளாக வந்து ஒரு டிசைன் வந்து பண்ணி அதை வந்து T-Shirtல வந்து பிரிண்ட் பண்ணி போடணும்னு ஒரு ஆசை. ஸோ அதனால தான் வந்து இதுக்கு ஒரு பேப்பர் வந்து அது தனியாக வந்து விற்கிறாங்க, அது வந்து வாங்கியிருக்குங்க. இதோட ரேட் வந்து 300 ரூபா சொச்சம் வந்து இருந்துச்சு. 5 பேப்பர் வந்து இருக்குன்னு போட்டுருந்துச்சு. இதில் 10 பேப்பர் இருந்துச்சு, நான் 5 மட்டும் தான் வாங்கினேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி இதில் என்னென்ன பேப்பர் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து T-Shirtல வந்து பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டிசைன் 2-3 இதை வந்து நான் பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சரி ஓகேங்க, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின A4 சீட்டு. இதில் A3 சீட்டும் இருக்குது. இதில் ஒரு 5 பேப்பர் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு ஹீட் பண்ணுறது மூலமாகவே T-Shirtல வந்து அந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிறோம். அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. சரி ஓகேங்க, இதுதான் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 5 பேப்பர் இருந்துச்சு. அதில் வந்து பிரிண்ட் அவுட் எல்லாமே எடுத்துட்டேன். இது வந்து மாற்றி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டாங்க, அந்த சைடு வந்துருச்சு. அதுக்கடுத்து மீதி எல்லாமே கரெக்டாக வந்துச்சுங்க. இது சின்ன பாப்பாவுக்கு வந்து ஒரு T-Shirtல வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன இமேஜாக வந்து வச்சு டிசைன் வந்து பண்ணியிருக்கேன். அது போக வந்து நெவர் கிவ் அப்னு சொல்லிட்டு இன்னொரு இமேஜை வந்து போட்டு வந்து ஒரு டிசைன் வந்து பண்ணுது. இதில் வந்து ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது உள்ளக்க பிரிண்ட் அவுட் ஆகும் போலே வந்து கொஞ்சம் பேப்பர் வந்து வெளியே வந்து வந்துருச்சு. சரி ஓகேங்க, இதுதான் நம்ம டிசைன். இதை வச்சு நம்ம வந்து T-Shirtல எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மேனுவலில் வந்து கொஞ்சம் தந்திருக்காங்க. இதை வச்சு நம்ம வந்து படித்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஜஸ்ட்டு அந்த கட் பண்ணி ஹீட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்களா, ஆனால் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து எதுவுமே சரியாக வந்து தரலை. அது என்ன தரலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லைட் 3.0ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு தான் நம்ம வந்து அதை பார்க்கணும். 2.0ங்கிறது வேறு, 1.0ங்கிறது வேறையா. சரி ஓகேங்க, இதில் வந்து அந்த பிரிண்ட் அவுட் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே T-Shirtல வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட்டு அதை வந்து அப்படியே மாற்ற போகிறோம். அதுக்காக ஒரு 2-3 T-shirt கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து எல்லாமே வந்து ஒயிட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். எதுக்காகனா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நம்ம லைட் கலரில் தான் வைக்க முடியும். டார்க் கலரில் வச்சோம் அப்படின்னா அந்த பிரிண்ட் அவுட் வந்து தெரியும் நல்லா. இதுக்கு வந்து டார்க்குன்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவும் தெரியாது. ஆனால் இதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த சின்ன T-Shirtஐ வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இந்த இதை வந்து ஜஸ்ட் வந்து உரிக்கணுமா, இந்த பாருங்கள் இப்போ வந்து உரிக்கிறேன். உரித்தோம் அப்படின்னா அப்படியே வந்து அழகாக வந்து வந்துடுதுங்க. அதை வந்து அப்படியே வந்து மேலே வந்து வச்சு விட்டு அதுக்கு மேலே ஒரு பேப்பர் வந்து தந்திருப்பாங்க, பட்டர் பேப்பர் மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு விட்டு ஹீட் பண்ணணுமா. நான் ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணேன்னு சொன்னேன்ல, அது வந்து கடைசி வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து அதை வந்து அப்படியே வந்து முன்னாடி T-Shirtக்கு முன்னாடி வந்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், T-Shirtக்கு முன்னாடி வந்து ஒரு டிசைன் ஆல்ரெடி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் நான் மிஸ்டேக் வந்து பண்ணது. அந்த மிஸ்டேக் வந்து பண்ணதை நான் கடைசி வந்து சொல்கிறேன். இப்போ வந்து அந்த உரிச்ச பேப்பர் வந்து மேலே ஜஸ்ட் வந்து வச்சு விட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து ஒரு பேப்பர் வந்து இதிலேயே தந்திருக்காங்க. அது ரொம்ப வலுவலுன்னு இருக்குது. அதை மேலே வந்து வச்சு விட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஹீட் வந்து பண்ணிட்டோம்னாலே போதும், அது வந்து ஒட்டிக்கிறோம். சரி ஓகேங்க, இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து ஹீட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படியே வந்து மேலே வச்சு வச்சு வச்சோம் அப்படின்னாலே நல்லா ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சுங்க.
இது வந்து லைட்டாக வந்து வைக்கும் போதே வந்து ஒட்டிக்கிறது. நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆகி நம்ம காட்டனில் கூட வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹீட் இருக்கும். அப்படியே வந்து வச்சு சுற்றி சுற்றி வந்து வச்சுக்கிட்டே இருந்தாலே போதுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் T-Shirtக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அழகாக வந்து இப்போயே ஒட்டிக்கிருச்சு. லைட்டாக வந்து சைடு சைடு வந்து தூக்கிக்கிட்டு இருந்ததை வந்து இன்னொரு ஹீட் வந்து பண்ணிட்டேன். பண்ண முறையே வந்து நல்லா வந்து ஒட்டிக்கிருச்சுங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. நான் கூட ஏதோ ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நான் தான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன் 2-3 T-Shirtல். சரி ஓகே, இதை வந்து கரெக்டாக வந்து ஒட்டிக்கிருச்சு. நல்லாவும் ஃபஸ்ட் எடுத்தோம்னா எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இதாயிருச்சுங்க. நான் எப்படி T-Shirtஐ வந்து கசக்கினாலும் அது வந்து எதுவும் ஆகலை. அதனால வந்து பெஸ்ட்டாக இருக்குது. கலருமே சூப்பராக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்க வந்து போட்டாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு T-Shirtஐ வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த நெவர் கிவ் அப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒட்ட போகிறோம். இதில் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நெவர் கிவ் அப்பை வந்து நான் ஃப்ளிப் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் இதுக்கு ஃப்ளிப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இதை வந்து உரிச்சு எப்படி இருக்கோ அப்படியே வந்து வச்சாலே போதும். நான் வந்து நினச்சது வேறு, அது நடந்தது இன்னொன்று. அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து 3.0 வாங்குறீங்க அப்படின்னா இதை எதுவுமே பண்ண தேவையில்ல, ஃப்ளிப் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதை அப்படியே வந்து பிரிண்ட் அவுட்டாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதை வந்து வச்சிடலாம். ஸோ அதில் எந்த ஒரு எடிட் பண்ணணும், எந்த ஒரு ஆப்ஷனும் தேவையே இல்லைங்க. இப்போ பாருங்கள், அதை வந்து வச்சு விட்டாச்சு. இதை வந்து வைக்கும் போல் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒட்டிக்கிறோம். இது டிசைனுக்கு எதுவும் தெரியாது, ஏதோ லெட்டர்ஸ் வந்து ஃபாண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால லெட்டர்ஸ் எதுவும் தெரியாது. கண்ணாடியில் வந்து பார்க்கும் போது நெவர் கிவ் அப்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரியும். சரி ஓகேங்க, இந்த இதை வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லாவும் ஒட்டிக்கிருச்சு. சூப்பராக வந்துருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த டிசைன். நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வந்துருக்குங்க, சூப்பராக இருக்குது. அது நம்ம என்ன தான் வந்து இதை வந்து இது பண்ணாலும் அது வந்து போக மாட்டேங்குது. அதாவது நல்லா அந்த மாதிரி வந்து கசக்குனாலும் அது வந்து அது இதாக மாட்டேங்குதுங்க. ஸோ நல்லா தான் இருக்குது. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நான் மிஸ்டேக் வந்து பண்ணேன்னு சொன்னேன்ல, அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். 3.0 வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து வேறு ஏதோ நினச்சி இந்த மாதிரி வந்து தேவைங்கிறத மட்டும் வெட்டிக்கிட்டேன். வெட்டிட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டேன். திருப்பி வச்சு இதுக்கு பின்னாடி ஹீட் பண்ணால் ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தப்பு பண்ணது. இதுக்கு மேலே அந்த பேப்பரை வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஹீட் பண்ணிவிட்டு சரி ஈஸியாக வந்து ஒட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நானும் ஹீட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அந்த சின்ன T-Shirtக்கு வந்து ட்ரை பண்ணேன், அது வந்து ஒர்க் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டுட்டு இந்த பெரிய எந்த T-Shirtக்கு வந்து ட்ரை பண்ணேன், ஒட்டலை. அதுக்கடுத்து பின்னாடினா திருப்பி வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும் போல்க்குன்னு சொல்லிட்டு அழுத்தனா கொடுத்து உரித்து பார்த்தா ஒரு இதுவும் வரலைங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இதுக்கு. அதுக்கடுத்து இதுக்கு மேலே உள்ளதை உரிச்சோம்னாலும் ஈஸியாக வந்துடுது. என்னடா T-Shirtல் ஒட்டக்கூட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஐயோ இது வந்து வேஸ்ட்டாக போல்க்கா அப்படின்னு நினச்சேன். அதுக்கடுத்து தான் தெரிஞ்சிச்சு 3.0 வாங்கினா இந்த மாதிரி தேவையில்ல, ஜஸ்ட்டு வந்து அப்படியே உரிச்சு ஒட்டி விட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க.
இருந்தாலும் வந்து அந்த இது லைட்டாக லெட்டர்ஸ் வந்து தெரியுது, அவ்வளோதான். அதுக்கடுத்து சரின்னு சொல்லிட்டு இது T-shirt எதுவும் வேஸ்ட் ஆகலைங்க. ஸோ அந்த விதத்தில் நல்லதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ரெண்டு டிசைனுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு டிசைனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டிசைன் வந்து பண்ணி வந்து வச்சது நெவர் கிவ் அப்னு சொல்லிட்டு நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து T-shirt வந்து எந்த அளவுக்கு நம்ம துவைச்சாலும் இது வந்து போகாதான். ஒரு 25-30 வாஷ் வந்து பண்ணாலும் அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் 3.0 வாங்குங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் வந்து எடுத்தோன்னையுமே இந்த மாதிரி வந்து ஒட்டி முடிச்சிட்டுலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 3.0 சப்போஸ் வந்து 1 பாயிண்டில் சம்திங் இதில் வாங்கியிருந்தோம்னா அந்த பேப்பரை அப்படியே கவுத்தி போட்டு வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரியல, நான் இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைனாக ஃபஸ்ட்டே எடுத்து எல்லாத்தையும் வந்து வச்சுருந்து அதை வந்து வந்தனிமே இந்த மாதிரி மாற்றிட்டேன். அதுக்கடுத்து தான் எனக்கு தெரிஞ்சு அதை உரிச்சிட்டு ஓட்டுறேன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது எந்த ஒரு இதுவுமே தெரியல, நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிடுச்சு. பாப்பாக்குமே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதாயிருச்சு. அது போக இதில் வந்து நான் அப்படியே கவுத்தி வச்சு ஓட்டினதுனால வந்து அந்த இதோட இங்கு வந்து கரெக்டாக வந்து ஒட்டியிருக்கு. ஆனால் வந்து அந்த ஃபுல்லாக வந்து அந்த இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை, அவ்வளோதான். மித்தபடி இது வந்து நல்லா தான் வந்து இதுவும் வந்திருக்கு. ஆனால் உருவங்கள் இந்த இதுனா தெரியுது, ஆனால் வந்து டார்க்காக வந்து இல்லை. ஸோ அதை தான். ஸோ இந்த இதில் நீங்கள் வெர்ஷன் வந்து எப்படி வந்து எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கணும். அதை மட்டும் நான் சொல்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்மளுக்கு என்ன டிசைன் வந்து பிடிக்குதோ அதை வந்து நீங்களே வந்து இந்த மாதிரி வந்து வச்சு T-Shirt வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து டார்க்கு எதுனாலும் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அது வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறு ஏதாவது பண்ணணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் வந்து பண்ணிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.